ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நவம்பர் 22 சனிக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் இன்றைக்கி யூனிவர்ஸ் கொடுக்குற வழிகாட்டல் என்ன, மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க யூனிவர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, மேஷ ராசி 2 ஆஃப் வான்ஸ், ரிஷபம் தி ஹை பிரிஸ்டஸ், மிதுனம் 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ், கடகம் தி எம்ப்ரஸ், சிம்மம் ஜட்ஜ்மெண்ட், கன்னி 7 of swords, Thulam king of pentacles, viruchigam 10 of pentacles, தனுசு 4 ஆஃப் கப்ஸ், மகரம் 2 ஆஃப் ஷோர்ட்ஸ், கும்பம் ஜஸ்டிஸ், மீனம் 4 ஆஃப் வான்ஸ். ஓகே, இப்போது இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசி 2 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்கள் மனசில் வந்து நிறைய நியூ பிளான்ஸ் வரும். ஓகேங்களா? நிறைய புதிய முடிவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றின யோசனைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் மனசில் வரும். ஓகேங்களா? ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாப் சேஞ்ச், இல்லை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃபார்வர்ட் மூவ், அந்த மாதிரியான யோசனைகள்லாம் கூட இன்றைக்கி உங்களுக்கு வரும். உங்களோட டிசிஷன் வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஹை பிரிஸ்டஸ் வந்திருக்காங்க. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களோட இன்ட்யூஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, யாரை நம்பணும், யார் கூட டிஸ்டன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வந்து உங்கள் மனசு இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, பல சீக்ரெட்ஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? சைலன்ஸ் தான் இன்றைக்கி வந்து உங்களோட பவர். அண்ட் அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து வேலை, படிப்பு இந்த மாதிரியான எனர்ஜிலாம் வந்து ரொம்ப சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? You will be focused, productive and motivated. ஓகேங்களா? ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கும். பல புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அமையும். ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா தி எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு லக்ஸரி, ஒரு கம்ஃபர்ட், ஒரு லவ், ஒரு அபண்டன்ஸ், இது எல்லாமே உங்களை சுற்றி இருக்கும். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அட்ராக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஃபினான்ஷியலி வந்து ஒரு நல்ல க்ரோத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
ஃபினான்ஷியல் வைஸ் ஒரு குட் நியூஸ் கூட இன்றைக்கி உங்களுக்கு வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு செல்ஃப் லவ் டே உங்களுக்குன்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் டிசிஷன்ஸ் வந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, பாஸ்டில் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் பெண்டிங்கில் இருந்துச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகும். அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். ஓகே, ஒரு ஸ்பிரிச்சுவல் கிளாரிட்டி இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஃபைனல் ஆன்சர் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க இன்றைக்கி உங்களுக்கு அவங்களோட முடிவை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகிறதா இருந்தாலும் ஏதோ ஒன்று ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு ஃபைனல் ஆன்சர் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 7 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? யாராவது உங்ககிட்ட உண்மைகளை மறைக்கலாம், இல்லை உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஓகேவா? உங்கள் கூடவே இருந்து குழி பறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒர்க் வைஸ் ஆர் ரிலேஷன்ஷிப்பில் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட மனசை மட்டும் நீங்கள் நம்புங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும் உங்கள் லைஃப்பில். ஓகே, மணி ஃப்ளோவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கும். ஓகேங்களா? பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு நல்ல நாள், ஃபேமிலிக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டை நீங்கள் கொடுப்பீங்க. ஓகே, ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு நல்ல மெச்சூரிட்டியை நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 10 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபேமிலி ஹாப்பினஸ், வெல்த், செலிப்ரேஷன், இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு பாசிட்டிவ் டே இன்றைக்கி உங்களுக்கு. ஓகே, லாங் டேர்ம் பிளான்ஸ் எல்லாமே செட்டில் ஆகும். ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கமிட்மெண்ட் எனர்ஜி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஹோம் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா ஏதாவது குட் நியூஸ் வரத்துக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 4 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப போர்டமாக ஃபீல் பண்ணுவீங்க, ஓவர் திங்கிங் இருக்கும், டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இருக்கிற விஷயத்தை விட்டுட்டு வேறு ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து கவனம் செலுத்துவீங்க. அதனால் உங்களுக்கு வந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வர்ற வாய்ப்பை வந்து நீங்கள் இக்னோர் பண்ணாதீங்க. அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸ்ஸிங்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 2 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பம் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, Two person or two choices or two paths, இந்த மாதிரி மைண்ட் வர்சஸ் ஹார்ட் அந்த மாதிரியான கான்ஃப்ளிக்ஸ் இருக்கும். எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியாது. மனசு ஒன்று சொல்லும், மைண்ட் ஒன்று சொல்லும். ஸோ மனசு சொல்கிறத கேட்குறதா இல்லை மைண்டு சொல்கிறத கேட்குறதான்னு தெரியாமல் ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. டைம் எடுத்து திங்க் பண்ணி யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு கர்மா வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். ஓகேங்களா? கர்மா டே இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் வைஸ் ஒரு முடிவு கிடைக்கும். லீகல் மேட்டர்லேயும் ஒரு சக்ஸஸ் இருக்கும். ஓகேங்களா? ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பேலன்ஸ் வரும். ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணுனீங்களோ அதுக்கான பலன் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அண்ட் அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு நல்ல செலிப்ரேஷன் டே உங்களுக்கு. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு யூனியன் இருக்கும், ஒரு மீட்டப் ஆர் உங்கள் பர்சன் கிட்டேருந்து மெசேஜஸ் ஆர் கால்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு கான்டாக்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அதே மாதிரி ஏதாவது ஒரு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் இல்லை வேறு ஏதாவது ஒரு ரிசப்ஷன் அந்த மாதிரி ஏதோ ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஃபேமிலி ஹாப்பினஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் அண்ட் ஜாய் இது ரெண்டுமே இருக்குது. ஸோ இதுதான் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் இன்றைக்கி யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற மெசேஜ். ஓகேங்களா? இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கானது இல்லை. ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் எனர்ஜி பேஸ்ட் ரீடிங், அவ்வளோதான். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.